Krishnagiri மாவட்டத்திற்கு வருகை தந்த முன்னாள் மத்திய அமைச்சர் கே வி தங்கபாலுக்கு காங்கிரஸ் கட்சியினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். திருநெல்வேலியில் நடைபெறவுள்ள காங்கிரஸ் மாநாட்டிற்கு பெரும் திரளாக கட்சியினர் கலந்து கொள்ள வேண்டும் என காங்கிரஸ் கட்சியினருக்கு தொகுதி வாரியாக தங்கபாலு அழைப்பு விடுத்தார். திருநெல்வேலியில் வருகின்ற ஏழாம் தேதி மத்திய அரசின் வாக்கு திருட்டினை கண்டித்து மாபெரும் மாநாட்டினை தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையின் தலைமையில் நடைபெற உள்ளது. தமிழகமே திரும்பி பார்க்கும் வகையில் நடைபெறவுள்ள இந்த மாநாட்டிற்கு பெரும் திரளாக காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொள்ள வேண்டும் என வலியுறுத்தினார். முன்னதாக krishnagiri மாவட்டத்திற்கு வருகை தந்த முன்னாள் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான கே வி தங்கபாலுக்கு krishnagiri கிழக்கு மற்றும் மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் tamilnadu ஹோட்டலில் நடைபெற்ற கூட்டத்தில் தொகுதி வாரியாக நிர்வாகிகளை சந்தித்தார். hosur, தளி, பர்கூர், உத்தங்கரை, வேப்பனப்பள்ளி, krishnagiri ஆகிய சட்டமன்ற தொகுதி வாரியாக உள்ள காங்கிரஸ் பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் மாநில நிர்வாகிகளை தனித்தனியாக சந்தித்து வருகின்ற ஏழாம் தேதி திருநெல்வேலியில் நடைபெறும் மாநாட்டிற்கு krishnagiri மாவட்டத்தில் உள்ள ஆறு சட்டமன்ற தொகுதியிலிருந்தும் காங்கிரஸ் கட்சியினர் பெரும் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்றும் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையின் தலைமையில் வாக்கு திருட்டில் ஈடுபட்டுள்ள மத்திய அரசை கண்டித்தும் அரசுக்கு நெருக்கடியை கொடுக்கின்ற வகையில் நடத்தப்படும் இந்த மாநாட்டில் பெரும் திரளாக காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொள்ள வேண்டும் என அழைப்பு விடுத்தார். அப்போது மேற்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் முரளிதரன், krishnagiri கிழக்கு மாவட்ட முன்னாள் காங்கிரஸ் தலைவர்கள் எல் சுப்பிரமணியன், நாஞ்சில் ஜேசு, ராஜகுமாரவேல், கிருஷ்ணமூர்த்தி, நாராயணமூர்த்தி, மாநில பொதுக்குழு உறுப்பினர் ராஜேந்திர வர்மா, ஏகம்பவாணன், மாநில செயலாளர் ஆறுமுகம், திட்டக்குழு உறுப்பினர் ரகு, முன்னாள் அகில இந்திய காங்கிரஸ் உறுப்பினர் துரை என்ற துரைசாமி, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் கிராம கமிட்டி பொறுப்பாளருமான ஆறுமுக சுப்பிரமணி, கிழக்கு மாவட்ட துணைத் தலைவர் ரஹமத்துல்லா, நகர தலைவர் லலித் ஆண்டனி, hosur மாநகர காங்கிரஸ் நகர தலைவர் தியாகராஜன், முன்னாள் நகர தலைவர் வின்சென்ட், கலைப்பிரிவு மாவட்ட தலைவர் கோவிந்தசாமி, முன்னாள் இளைஞர் காங்கிரஸ் தலைவர் முன்ராஜ், முன்னாள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் முத்து, ராகுல்காந்தி போர்ப்படை தளபதி ராமச்சந்திரன், முன்னாள் நகர தலைவர் தக்காளி தவமணி, கவுன்சிலர் கிருஷ்ணன், கோவிந்தன், வட்டார தலைவர்கள் சித்திக், அப்சல், தனஞ்சயன், பாலகிருஷ்ணன், திருமால், முருகன், மின்டிகிரி ரவி, ஷானவாஸ், மீனவரணி செல்வம் மற்றும் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த பிரிண்டிங் பிரஸ் சரவணன், குட்டி என்கின்ற விஜயராஜ், பாண்டுரங்கன், சக்தி, மாரியப்பன் உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டனர்.
வரும் ஏழாம் தேதி நெல்லை மாநகரில் tamilnadu காங்கிரஸ் சார்பில் வாக்கு திருட்டு சம்பந்தமாக வாக்கு அதிகாரம் என்ற தலைப்பில் tamilnadu காங்கிரஸ் ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தை நடத்துகிறது. பக்கபலமாக tamilnadu இருக்கிறது என்ற உன்னதமான நிலைப்பாட்டை தெளிவாக்குவதற்கு இந்த மாநாடு கட்டியம் கூறும்.
இந்தியா முழுவதும் நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல்களில் மகாராஷ்டிரம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், ஹரியானா போன்ற மாநிலங்களில், ஒரிசா போன்ற மாநிலங்களில் மத்திய பிஜேபி அரசு தேர்தல் ஆணையத்தின் துணையோடு வாக்கு திருட்டு வழியாக ஆட்சியை பிடித்திருக்கிறார்கள் என்ற உண்மையை தலைவர் ராகுல் காந்தி தகுந்த ஆதாரங்களோடு தெளிவாக்கி வருகிறார். கடந்த பன்னிரண்டு நாட்களாக பீகார் மாநிலத்தில் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்தியா கூட்டணி தலைவர்களை இணைத்து கொண்டு பாத யாத்திரை மூலம் மக்களை சந்தித்து மகத்தான அந்த பாத யாத்திரை வெற்றி பெற்றிருக்கிறது. அதற்கு முக்கியமான காரணம், நடைபெறவுள்ள பீகார் தேர்தலில் வாக்களிக்க தகுதியான அறுபது லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களை தேர்தல் ஆணையம் ஒரே ஆணை மூலம் அதிரடியாக விலக்கியது தவறு. ஜனநாயகத்தில் வாக்குரிமை எல்லாருக்கும் வேண்டும், தகுதியான அனைவரும் பெற வேண்டும் என்பது இந்திய தேசிய காங்கிரசின் கொள்கை. சுதந்திரம் வாங்கி கொடுத்த காங்கிரஸ் சுதந்திரமான தேர்தலை நடத்த வேண்டும் என்று விரும்புகிறது இந்தியா முழுவதும். ஜனநாயகம் தலைப்பதற்கு காங்கிரஸ் எடுத்த முயற்சிக்கு எதிராக பிஜேபி அரசும் பிஜேபி தலைவர்களும் நடத்தும் நாடகங்களை முடிவு கொண்டு வர தலைவர் ராகுல் காந்தி எடுத்த நடவடிக்கைகள் சரியானதென்று மக்கள் நம்புகிறார்கள். இதற்கெல்லாம் மகுடம் வைத்தார் போல் எந்த கருத்தை தலைவர் ராகுல் காந்தி மக்கள் மன்றத்தில் வைக்கிறாரோ அதை நீதிமன்றத்திலும் வைத்தார்கள். உச்ச நீதிமன்றம் இன்றைக்கு பிஜேபி அரசு தவறளித்திருக்கிறது. அறுபது லட்சத்துக்கு மேற்பட்ட இந்திய குடிமக்களை பீகாரிலிருந்து விலக்கி தவறு என்று மிக சரியான பதிலடியை கொடுத்திருக்கிறது. அது மட்டுமல்ல, தேர்தல் ஆணையத்தின் அடாவடிகளுக்கு முத்தாய்ப்பாக மத்திய அரசு வழங்கிய ஆதார் அட்டை செல்லாதென்றார்கள். ஆனால் உச்ச நீதிமன்றம் நீதியரசர்கள் ஆதார் அட்டையை ஆதாரமாக கொண்டு தேர்தல் நடவடிக்கைகள் அமைய வேண்டும், வாக்காளர்கள் பதிவு செய்யப்பட வேண்டும், நீக்கிய வாக்காளர்களை திரும்ப அழைத்துக் கொள்வதற்கு தகுதி என்று உறுதிப்படுத்தியிருக்கிறது. இதைத்தான் தலைவர் ராகுல் காந்தி சொல்கிறார். நீதிமன்றங்கள் சொல்வதையும் கேட்பதில்லை, மக்கள் மன்றம் சொல்வதையும் கேட்பதில்லை. மக்களுக்கு எதிராக நடக்கும் பிஜேபி அரசை அவருடைய நிலைப்பாட்டை ஜனநாயக முறையில், காந்திய வழியில், பாத யாத்திரை வழியாக, மக்கள் யாத்திரை வழியாக மக்களை சந்தித்து மக்களோடு பழகி மக்களுக்காக பயன்படுகிற, மக்களுக்காக செயல்படுகிற ஒரு உன்னதமான தலைவர் ராகுல் காந்தி அவருடைய இந்த செயல்பாடுகளை எங்கள் மாநாட்டில் tamilnadu காங்கிரஸ் தலைவர் நண்பர் செல்வப்பெருந்தகை தலைமையில் அதை பிரகடனப்படுத்த இருக்கிறோம். அதற்காக தமிழகம் எங்கும் எல்லா மாவட்டங்களிலும் மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள், அனைத்து நிலை காங்கிரஸ் தலைவர்கள் அவர்களை சந்தித்து வருகிறேன். அதன் ஒரு கட்டமாக இங்கே வந்திருக்கிறேன். காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில் கடந்த இருபது ஆண்டுகளில் ஒரு கொள்கை அடிப்படையிலான நீடித்த நட்புரிமையோடு ஒரு கூட்டணி அமைந்திருக்கிறது. இந்தியா கூட்டணியின் தலைவராக tamilnadu முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார்கள். கடந்த பஞ்சாயத்து தேர்தல், கடந்த சட்டமன்ற தேர்தல், கடந்த நாடாளுமன்ற தேர்தல், இப்படி வரிசையாக இந்த வெற்றி கூட்டணி, கொள்கை கூட்டணி பல்வேறு வெற்றிகளை தொடர்ந்து பெற்று வருகிறோம். எங்கள் கூட்டணி பலமான கூட்டணி, நல்ல கூட்டணி, மக்கள் நம்பிக்கை பெற்ற கூட்டணி என்ற இந்த உண்மையை, நம்பிக்கையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நாங்கள் மகிழ்வு கொள்கிறோம். தேர்தல் சம்பந்தமாக இன்னும் எட்டு மாதங்களுக்கு மேல் இருக்கிறது. இப்பொழுது கட்சி வேலையை, கட்சியை பலப்படுத்தும் வேலையை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இன்னும் தேர்தல் நேரத்தில் காங்கிரஸ் கட்சி ஒரு அமைப்பு ரீதியாக எங்களுடைய தேர்தல் குழு அமைக்கப்படும். அந்த குழு தோழமை கட்சிகளோடு பேசும், எங்களுடைய கூட்டணி கட்சியோடு பேசும். எந்தெந்த தொகுதிகளை பெற வேண்டும், எதற்கு பெற வேண்டும், யார் வேட்பாளர் நிறுத்த வேண்டும் என்றெல்லாம் முடிவுகள் எடுக்கப்பட்டு அகில இந்திய காங்கிரஸ் தலைமையின் ஒப்புதலோடு தமிழ்நாட்டில் விரைவில் அறிவிக்கப்படும். நன்றி சார்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish Tv Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.